வணக்கம். இன்றைய இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஓஷோவோட உங்களுக்குள் ஒரு புத்தர் அப்படிங்கிற உரையிலிருந்து சில பகுதிகளை பார்க்க போறோம். இது ரொம்ப புகழ்பெற்ற இருதய சூத்திரம், ஹார்ட் சூத்ரான்னு சொல்றாங்களே, அதை மையமா வச்சிருக்கு.
ஆமா,
எங்களோட நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். குறிப்பா நீங்களே ஒரு புத்தர் அப்படிங்கிற அந்த ஒரு கொஞ்சம் ஆச்சரியமான கருத்தும் ஞானத்தோட பல நிலைகளை பத்தியும் பார்க்க போறோம். இது கொஞ்சம் வித்தியாசமான கோணம் தான்.
உண்மைதான். இது ரொம்ப ஆழமான பார்வை. பொதுவா நாம வந்து புத்தராவதுங்கிறது நாம ஏதோ முயற்சி செஞ்சு அடைய வேண்டிய ஒண்ணுன்னு நினைப்போம்.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, இல்லல்ல, அது ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கு. அதை நீங்க திருச்சறியணும், அங்கீகரிக்கணும், அதுதான் முக்கியம்னு சொல்லுது. பல பேருக்கு இது புதுசா இருக்கலாம்.
சரி, அப்போ இந்த முதல் பாயிண்ட்லயே கொஞ்சம் நிப்போம். நீங்க ஏற்கனவே ஒரு புத்தர், இத அடையறதுல அங்கீகரிக்கிறது தான் முக்கியம். இத பல நூறு வருஷமா நமக்கு சொல்லப்பட்டதுக்கு நேர் எதிரா இருக்கே.
கரெக்ட். நாம வந்து பாவிங்க, அறியாமையில இருக்கோம் இப்படின்னு ஒரு ஆழமான ஹிப்னாட்டிசம் மாதிரி நம்ம மனசுல பதிய வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, அந்த கண்டிஷனிங் இருக்கு.
அதை உடைக்கிறதுக்காகவே ஓஷோ வந்து உங்களுக்குள்ள இருக்கிற புத்தருக்கு என் வணக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதா அந்த மூலத்துல சொல்றாங்க. ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமாம், உங்களை நீங்களே தாழ்வான்னு நினைக்கிற அந்த பழக்கத்தை முதல்ல உடைக்கணும். இது வந்து உங்களை நம்புறதுக்கான முதல் ஸ்டெப்.
எமர்சன் சொன்னதா ஒரு மேற்கோள் இருக்கே, மனிதன் இடிபாடுகளில் உள்ள கடவுள்னு. அத கூட ஓஷோ மாத்தி சொல்றாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அவர் அத மலரும் நிலையில் உள்ள புத்தர்னு சொல்றார். குறைபாட்டை பார்க்காம அந்த உள்ள இருக்கிற திறனை, அந்த பொட்டன்ஷியலை பார்க்கறார்.
அது ஒரு நம்பிக்கையான பார்வைதானே.
நிச்சயமா. புத்தம்ங்கிறது ஏற்கனவே இருக்கு, அது வெளிப்படணும், மலரணும். அதுக்கு சின்னதா ஒரு முயற்சி, ஒரு உதவி போதும். இது ஒரு டிஸ்கவரி. உண்மை அங்கேயே தான் இருக்கு, நாம அதை பார்க்கணும்.
சரி, இந்த உண்மைய புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இருதய சூத்திரம் எப்படி உதவுது? அதோட முக்கியத்துவம் என்ன?
இருதய சூத்திரங்களை வந்து பௌத்த இலக்கியத்தோட அதோட மொத்த செய்தியோட இதயம் மாதிரி அப்படின்னு மூலம் சொல்லுது. ரொம்ப சுருக்கமானவ, ஆனா பயங்கர சக்தி வாய்ந்தவ.
விதை மாதிரிங்களா?
ஆமா, ஒரு விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் இருக்கிற மாதிரி. இது அறிவு மட்டும் இல்ல, அனுபவ ரீதியான ஒரு புரிதலுக்கு வழிகாட்டுது.
ஆனா ஒரு சந்தேகம் வருமே, நான் ஒரு புத்தர் அப்படின்னு நினைச்சா அது அகங்காரத்தை வளர்த்துடாதா? ஈகோ வந்துருமே.
நியாயமான கேள்விதான், நிறைய பேருக்கு வரும். ஆனா ஓஷோவோட பார்வை என்னன்னா, இந்த இருதய சூத்திரத்தோட வழிமுறையில நீங்க போகும்போது உங்களுக்கு என்ன புரியும்னா, அகங்காரம் அப்படிங்கிறது தான் உண்மையில இல்லாத ஒண்ணு. அது ஒரு மாயை.
ஓஹோ.
ஆமா, வெளிச்சம் வந்தா இருட்டு போயிடுற மாதிரி உங்களோட உண்மையான இயல்பு அந்த புத்தம் வெளிப்படும்போது அகங்காரம் தானா கரைஞ்சு போயிடும். அது ஒரு பொருளே இல்லாம போயிடும் சொல்றாரு.
சரி, அடுத்து அந்த ஏழு கோயில்கள்னு ஒரு கட்டமைப்பை பத்தி பேசுறாங்க. அது என்னது? மனித உணர்வோட நிலைகளா?
ஆமா, இது மனிதனோட இருப்பு அல்லது உணர்வு நிலைன்னு சொல்லலாம். அதோட ஏழு அடுக்குகளை குறிக்குது. முதல் நிலை வந்து உடல், பிசிக்கல்.
ஹம்
அப்புறம் உள உடல் சைக்கோசோமேட்டிக், உளவியல் சைக்காலஜிக்கல், அப்புறம் உள ஆன்மீகம் சைக்கோ ஸ்பிரிச்சுவல், அப்புறம் ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல், அதுக்கப்புறம் ஆன்மீக அதி உயர் ஸ்பிரிச்சுவல் டிரான்சிடென்டல், கடைசியா ஏழாவது வந்து அதி உயர் டிரான்சிடென்டல்.
இது நம்ம இந்து மதத்துல சொல்ற ஏழு சக்கரங்களோட ஒத்து போகுதா? மூலாதாரத்துல இருந்து சஹஸ்ராரா வரைக்கும்?
ஆமா, ஓரளவுக்கு அதோட ஒப்பிடலாம். வரிசை கிரமமா அப்படி வச்சு பார்க்கலாம்.
இந்த வரைபடம் ஏன் முக்கியம்னு சொல்றார்? ஹார்ட் சூத்ரா இதுல எங்க வருது?
இது ஏன் முக்கியம்னா, மனிதனை பத்தின நம்ம புரிதல்கள், குறிப்பா நவீன கால புரிதல்கள், பெரும்பாலும் இந்த ஏணியோட கீழ்ப்படியிலே நின்னுடுதுன்னு ஓஷோ சொல்றார்.
ஓ, அப்படியா?
ஆமா, இருதய சூத்திரம் வந்து ஏழாவது நிலை, அந்த அதி உயர் நிலை டிரான்சென்டென்டல் நிலையை சேர்ந்தது. முழுமையான விடுதலை பத்தி பேசுது.
நவீன அணுகுமுறைகள், அதாவது சைக்காலஜி, அதெல்லாம் பத்தி சொல்றப்போ அவங்க எங்க நிக்கிறாங்கன்னு சொல்றாரு?
அவர் சுருக்கமா சொல்றது என்னன்னா, பாவ்லோ, ஸ்கின்னர் மாதிரி நடத்தைவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்க முதப்படியிலே, அதாவது உடம்புங்கிற அளவுலயே நின்னுடுறாங்க.
ஓகே.
மனிதனை ஒரு மிஷின் மாதிரி பார்க்கறாங்க. இது மனிதனோட மாண்பை குறைக்குதுன்னு சொல்றார். ஸ்கின்னரோட பியாண்ட் ஃப்ரீடம் அண்ட் டிக்னிட்டி புக்கை அவர் பிலோ ஃப்ரீடம் அண்ட் டிக்னிட்டின்னு சொல்றார், கிண்டலா.
சரி, ஃப்ராய்டு பத்தி?
ஃப்ராய்டு வந்து கனவுகள் அடக்கப்பட்ட உணர்வுகள்னு ரெண்டாவது மூணாவது படி வரைக்கும் வர்றாரு. ஆனா எல்லாத்தையும் பெரும்பாலும் பாலியல் ரீதியாவே பார்க்க முயற்சி பண்றார். அட்லர் வந்து அதிகாரத்துக்கான ஆசை, தாழ்வு மனப்பான்மைன்னு மூணாவது படியில நிக்கிறாரு.
யுங், அசாஜியோலி மாதிரி ஆட்கள்?
அவங்க கொஞ்சம் மேல போறாங்க. நாலாவது நிலை உல ஆன்மீகம் வரைக்கும் போறாங்க. பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதை ஏத்துக்கிறாங்க. அது ஒரு முன்னேற்றம் தான். ஆனா அதுவும் முழுமை இல்ல, நடுப்பாதின்னு சொல்றார்.
அப்போ இந்த எல்லா அணுகுமுறைகளுமே மனிதனோட முழு பரிமாணத்தையும் தொட்ட தவறுதுன்னு சொல்றாரா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். அவங்க மனிதனோட ஒரு பகுதியை மட்டும் பார்க்கறாங்க. ஆன்மீகம், அந்த அதி உயர்நிலையை பத்தி அவங்க பெருசா கண்டுக்கிறது இல்ல. இல்லனா அதே ஒரு நோயா பார்க்கறாங்க.
ம்.
ஆனா மனிதனோட தேடல் அதுக்கும் மேல போகுது இல்லையா? அஞ்சாவது படிய அவர் மதங்களோட, இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவம் மாதிரி இணைக்கிறார். ஆறாவது படிய யோகா மாதிரி தனிநபர் சார்ந்த பயிற்சிகளோடையும், ஏழாவது அந்த உச்சக்கட்ட படிய தந்திரா, தாவோ, ஜென், அப்புறம் புத்தரோட பாதை, இங்கதான் இருதய சூத்திரம் வருது, இதோடையும் இணைக்கிறார். இதுதான் பிரக்ஞாபாரமிதா, அப்பாற்பட்ட ஞானம் மலர்ற இடம்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. மனிதன் அர்த்தத்தை தேடிட்டே இருக்கான், ஆனா இந்த உலகம் வேற பதில்களை கொடுக்குதுன்னு சொல்றாரு இல்லையா? அந்த கார் விளம்பர உதாரணம்.
ஆமா ஆமா சம்திங் டு பிலீவ் இன் அப்படின்னு ஒரு கார் விளம்பரம் சொல்றத சுட்டி காட்டுறார். கடவுள் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் வந்துருச்சு.
சரி.
ஆனா மனுஷனுக்கு நம்பிக்கை வைக்க ஏதாவது வேணும். அதனால அந்த இடத்த ஸ்டாலின், மாவோ மாதிரி அரசியல் தலைவர்கள், சினிமா ஸ்டார்ஸ், பணம், பொருள், கார் இதெல்லாம் புடிச்சுக்கிச்சு.
ஆன்மா தேடினதுக்கு பதிலா பொருளை தேட ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றார்.
கடவுளை நினைக்கிறத பத்தியும் ஒரு கருத்து சொன்னீங்களே, கஷ்டத்துல இல்ல சந்தோஷத்துல நினைக்கணும்னு. அந்த பத்து வருஷம் சமாதியில இருந்த யோகி கதை.
ஆமா, அது ஒரு நல்ல உதாரணம். கடவுள் நினைவுங்கிறது ஒரு பழக்கமாவோ இல்ல சும்மா ஒரு சடங்காவோ இருக்கக்கூடாது. இல்ல கஷ்டம் வரும்போது மட்டும் தேடக்கூடாது.
ம்.
உண்மையான நன்றி உணர்வோட சந்தோஷமா இருக்கிறப்போ, அன்புல இருக்கிறப்போ தான் நம்ம இதயம் திறந்திருக்கும். அப்ப நினைக்கிற நினைவு தான் அர்த்தம் உள்ளதுன்னு சொல்றார். சும்மா மெக்கானிக்கலா பண்றதுல பிரயோஜனம் இல்ல.
மதம் வந்து ஒரு செயற்கைக்கால் மாதிரி இருக்கக்கூடாது, உண்மையான உறுப்பு வளரணும்னு சொன்னதும் நல்ல உவமை.
ஆமா, சும்மா வெளிவேஷம் போடுறதில்ல. உண்மையான மாற்றம், உண்மையான வளர்ச்சி தான் வேணும். இந்த ஹார்ட் சூத்ரா மாதிரி விஷயங்கள் அந்த உண்மையான வளர்ச்சிக்கான விதைகளை போடக்கூடியது.
சரி, இப்போ இந்த ஏழு நிலைகளையும் தாண்டி அந்த உண்மையான நிலைய, அந்த புத்த நிலைய எப்படி அடையிறது? நான் யாருன்னு கேக்குறது தான் வழியா?
அதுதான் மையமான வழின்னு ஓஷோ சொல்றார். நான் யார்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும், ஆழமா. முதல்ல உடம்பு பதில் சொல்லும், அப்புறம் மனசு, அப்புறம் உணர்வுகள், அகங்காரம்னு ஒவ்வொரு லேயர்ல இருந்தும் பதில் வரும்.
ஆமா.
ஆனா அந்த பதில்கள்ல திருப்தியாகாம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்துல பதில் வர்றது நின்னுடும். ஒரு முழுமையான அமைதி வரும். அப்போ கேள்வியே காணாம போயிடும். அதுதான் அந்த அதி உயர்நிலை. அந்த அமைதியில நீங்க யாருங்கிறத உணர்வீங்க. நீங்க தான் அந்த புத்தர்னு உணர்வீங்க.
சூப்பர். முதல் சூத்திரம் வருதே, ஞானத்தின் பரிபூரணத்துவத்திற்கு வணக்கம், அன்பானவரே, பரிசுத்தமானவரே. இதுல அந்த ஞானத்தின் பரிபூரணம்னா என்ன?
Perfection of wisdom.
அதுதான் பிரக்ஞா பரமிதா.
பிரக்ஞாங்கிறது வெறும் அறிவு இல்ல, நாலேஜ் இல்ல, அனுபவ அறிவு, விஸ்டம் கூட இல்ல. அது உள்ள இருந்து வர்ற ஒரு அசல் பார்வை, இன்ட்யூஷன் மாதிரி, உள்ளுணர்வு.
ஓகே.
ஆரமிதாங்கிறது அப்பாற்பட்டது, காலத்தையும் இடத்தையும் கடந்தது. ஒரு பனித்துளி கடல்ல கலந்து தன்னோட தனித்தன்மையை இழந்து முழுமையோட ஒன்னாயிடுற மாதிரி. இது ஒரு சரண்டர் ஆகிற நிலை.
லவ்லி, ஹோலி, அன்பானவரே, பரிசுத்தமானவரே, இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த பகவதிங்கிற வார்த்தை பத்தி சொன்னது முக்கியமா பட்டுச்சு.
ஆமா, அது சத்தியம், சிவம், சுந்தரம்ங்கிறத குறிக்குது. ஹோலிக்கு சம்ஸ்கிருத சொல் பகவதி. இது பகவானோட பெண்பால். இது ஏன் முக்கியம்னா, மூல சக்திங்கிறது ஆண்பால் மாதிரி ஆதிக்கம் செலுத்துறதா இல்லாம பெண்பால் மாதிரி ஏத்துக்கிற தன்மையோட, ரிசப்டிவ், தாய்மை குணத்தோட பார்க்கப்படுது.
ம்.
இது வந்து ஆக்கிரமிப்பு இல்லாத கருணையுள்ள மதங்கள், பௌத்தம் மாதிரியான மதங்களோட தொடர்புடையது. பரிசுத்தம்ங்கிறது உலகத்தை தள்ளி வைக்கிறதில்ல, எல்லாமே புனிதமானது, எல்லாமே தெய்வீகமானதுங்கிற பார்வையை கொடுக்குது.
அடுத்து அவலோகிதா பத்தி வருது. மேலிருந்து பார்ப்பவர்னு அர்த்தம். யார் அவர்?
அவலோகிதாங்கிறது புத்தரோட இன்னொரு பெயர் மாதிரி. அந்த ஏழாவது அதி உயர் நிலையில இருந்து உலகத்தை பார்க்கிறவர். நம்ம பார்வை நாம எங்க நிக்கிறோமோ அதை பொறுத்தது இல்லையா?
ஆமா.
ரொம்ப உயரத்திலிருந்து பார்க்கும்போது பார்வை ரொம்ப பறந்து விரிஞ்சிருக்கும். அவரை ஈஸ்வரன்னு, அதாவது தன் இயல்பிலேயே முழுமையானவர், போதிசத்துவர்னு சொல்றாங்க.
போதிசத்துவர், இது சுவாரஸ்யமா இருக்கே. புத்த நிலைய அடைஞ்சிட்டாலும் மத்தவங்களுக்காக உலகத்துல நிக்கிறவரா? இது கருணையோட உச்சம் இல்லையா?
அதேதான். நிர்வாணத்தோட வாசல்ல நின்னு எல்லாரும் உள்ள வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்ற மாதிரி ஒரு நிலை. தியானம்ங்கிறது தங்கம்னா கருணை சேர்ந்தாதான் அதுக்கு வாசனை வரும்னு புத்தர் சொல்றார். போதிசத்துவர்ங்கிறது ஞானமும் கருணையும் சேர்ந்த ஒரு நிலை.
அப்படி மேலிருந்து பார்த்த அவலோகிதா என்ன பார்த்தா? இதுதான் ஹார்ட் சூத்ராவோட மைய மாதிரி தெரியுதே.
அவர் அஞ்சு குவியல்களை பார்த்தார். ஃபைவ் ஹீப்ஸ், ஸ்கந்தங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பு, உணர்வுகள், புலனுணர்வுகள், மனப்பதிவுகள், நம்ம உணர்வு நிலை, இதுதான் நாம நான் நினைக்கிற விஷயங்கள்.
ஆமா.
ஆனா அவலோகித்தா என்ன பார்க்கார்னா, இந்த அஞ்சுமே அதோட இயல்புல வெறுமையானவை, எம்டி, அதாவது சூனியத்தன்மை. அதுக்குன்னு தனியா ஒரு உண்மை கிடையாது.
வெறுமை, எம்டினஸ். இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தமா?
அதுதான் பொதுவா தப்பா புரிஞ்சுக்கப்படுது. இங்க வெறுமைனா ஒன்றுமில்லாம இல்ல. அதுக்கு பதிலா நாம நான்னு கெட்டியா புடிச்சிட்டு இருக்கிற இந்த உடம்பு, மனசு, அகங்காரம் இதெல்லாம் நிரந்தரமான திடமான பொருள் இல்ல. அதெல்லாம் வெறும் தோற்றங்கள், ஒரு தற்காலிகமான கூட்டமைப்பு.
உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒரு கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம் மாதிரி. கடிகாரத்தை பிரிச்சு பார்த்தா அந்த சத்தம் எங்க இருக்குன்னு தனியா கண்டுபிடிக்க முடியாது இல்லையா?
ஆமா, முடியாது.
அதே மாதிரி தான் இந்த அஞ்சு கூறுகளையும் பிரிச்சு பார்த்தா நான்னு தனியா ஒரு பொருள் கிடைக்காது. அந்த மையம் வந்து வெறுமையா இருக்கு, அதுல ஒன்னும் இல்ல. இந்த வெறுமைய புரிஞ்சுக்கிறது தான் பௌத்தத்தோட திறவுகோல். இந்த நான்கிற கட்டமைப்போட வெறுமைய உணரும்போது தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான முழுமையான ஒன்றை, அந்த ஃபுல்னஸ உணர முடியும்.
நாம பாக்குற இந்த வாழ்க்கை ஒரு விதத்துல வெறுமையானது. ஆனா அத உணர்ந்தாதான் உண்மையான முழுமையை நோக்கி போக முடியும், அப்படிதானே?
கரெக்ட். அந்த குரு சிஷ்யன் கதை மாதிரி.
ஆமா, வெத்து பேப்பரை கொடுத்த கதை.
ஆமா, பல பக்கத்துல எழுதிட்டு வந்து சுருக்கி சுருக்கி கடைசில ஒன்னும் இல்லாத வெத்து பேப்பரை கொடுக்கும்போது குரு சொல்வார், இப்போ நீ புரிஞ்சுகிட்ட அப்படின்னு. அந்த வெறுமையில தான் எல்லாம் அடங்கியிருக்கு. நம்ம பார்வையில புத்தர் ஒரு வெறுமையா தெரியலாம், ஆனா அவரோட பார்வையில நாம நான் நினைக்கிறதெல்லாம் ஒரு வெறுமைதான்.
அப்போ சுருக்கமா சொன்னா, நாம ஏற்கனவே புத்தர் அப்படிங்கறத உணரணும்னா முதல்ல நாம இப்போ நான் நினைக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு விதமான வெறுமை, எம்டினஸ் அப்படிங்கறத பார்க்கணுமா? இதுதான் சாராம்சமா?
மிகச்சரியா பிடிச்சிங்க. அந்த அகங்காரம்ங்கிற கட்டமைப்போட நிலையற்ற தன்மைய, அதோட அந்த சூனியத்தன்மைய, வெறுமைய உணரும் போதுதான் உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த புத்தர், அந்த விழிப்புணர்வு, அது தானா வெளிப்பட ஆரம்பிக்கும்.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமான சிந்தனை.
சரி நேயர்களே, உங்களுக்கான இன்றைய சிந்தனைக்குரிய கேள்வி இதுதான். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த புத்தரை முழுசா வெளிக்கொண்டு வர உங்களையே நீங்க முதல்ல வெறும் ஐந்து வெற்று குவியல்கள் மாதிரி உணர்றது எப்படி உதவும்? இது பார்க்க முரண்பாடா தெரியலாம், ஆனா இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களோட சிந்தனைக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுத்திருக்கோம்னு நம்புறோம். மீண்டும் இது மாதிரி ஒரு ஆழமான அலசல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி.